கொளத்தூர் மணி அவர்கள் உரையாற்ற வருகிறார்.
ஈழ விடுதலை பயணத்தில் தடைகளும் நகர்வுகளும் டப்ளின் தொடங்கி ஜெனீவா வரை என்ற தலைப்பில் திராவிடர் விடுதலைக் கழகத்தின் சார்பாக நடந்து கொண்டிருக்கிற இந்த கருத்தரங்கத்தில் கலந்து கொண்டு மேடையிலும் எதிரிலும் அமர்ந்திருக்கிற அறிஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஈழத்தில் நடந்த போர், அதனுடைய இறுதி கட்டத்தில் நிகழ்ந்த பேரழிவுகள், அதன் தொடர்ச்சியாக உலக நாடுகள் அது குறித்து பேச வேண்டும், அடுத்து அந்த மக்களுக்கான நீதி கிடைக்கிற முயற்சியில் ஈடுபட வேண்டும் என்ற குரல்கள் பல்வேறு வகையில் பல்வேறு தரப்பிலிருந்து எழுந்து வந்திருக்கின்றன. பேச வேண்டிய ஐநா மன்றம் அதை பேசாதிருந்த போது தடுக்க வேண்டியிருந்த நிலையில் தடுக்காமல் இருந்தார்கள். அதற்கு பின்னாலாவது தீர்வு காண வேண்டிய நிலையத்திலும் தீர்வு காணுவதில் அக்கறை இல்லாமல் இருந்தார்கள் என்ற நிலையில் முதலில் அது குறித்து பேசத் தொடங்கிய டப்ளின், அது தொடர்ந்து அமைக்கப்பட்ட வல்லுநர் குழு, வல்லுநர் குழு பரிந்துரையின் காரணமாக அமைக்கப்பட்ட உள்ளக ஆய்வுக்குழு, இப்படிப்பட்ட பல்வேறு செய்திகள் இங்கு விவாதிக்கப்பட்டிருக்கின்றன. அங்கு நடந்தது போர்க்குற்றமா, மனித குலத்திற்கு எதிரான குற்றமா, இனப்படுகொலையா என்றால் மூன்றும் நிகழ்ந்திருக்கின்றன. முதல் முறையாக உலகத்தின் முதல் போராக யாருடைய கண்ணுக்கும் படாமல் எந்த சாட்சிகளும் இல்லாமல் நடத்தப்பட்ட ஒரு போராக அந்த இறுதிப் போர் நடந்தது. அங்கு ஐநாவின் குழுக்கள் வெளியே அனுப்பப்பட்டன. செப்டம்பர் மாதம் இறுதிக்குள் வெளியேறிவிடுங்கள் என்று அறிவிக்கிறார்கள். அதற்கான எந்த எதிர்ப்பும் வரவில்லை, ஐநாவிலிருந்து வரவில்லை, உலக நாடுகளிலிருந்து வரவில்லை. சரி, போர் நடந்தது, முடிந்தது. முடிந்து இவ்வளவு காலம் ஆன பின்னாலும் கூட, இதற்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னார்கள், போர் முடிந்ததாக அவர்கள் அறிவித்த 19ஆம் தேதியிலிருந்து ஒரு வார காலத்தில் ஐநாவின் மனித உரிமை குழு கூடியது. இலங்கையை பாராட்டி தீர்மானம் நிறைவேற்றினார்கள். பொதுமக்களுக்கு சிறிதும் சேதமில்லாமல் ஒரு பயங்கரவாத குழுவிடமிருந்து பல்லாயிரக்கணக்கான மக்களை விடுவித்த இலங்கை அரசுக்கு பாராட்டு தெரிவித்தார்கள். இலங்கையினுடைய குடியரசுத் தலைவர் அளித்த வாக்குறுதிகளை, இதுவரை அளித்து வந்த ஒத்துழைப்பை தொடர்ந்தும் உலக நாடுகளுக்கு, உலக நாட்டு அமைப்புகளுக்கு அளிக்கப் போகிறதாக உறுதி கொடுத்திருக்கிற அந்த உத்தரவாதத்திற்கு பாராட்டு தெரிவித்தார்கள்.
இன்னும் இந்த ஆண்டு இறுதிக்குள் இடம்பெயர்ந்த அனைவரையும் இடத்தில் கொண்டு வந்து சேர்த்து விடுவோம், அவர்களை மறுகுடியமர்த்தம் செய்து விடுவோம் என்று அவர் கொடுத்த உறுதிமொழிக்கு மீண்டும் ஒரு முறை மனித உரிமை ஆணையம் அவரை பாராட்டியது. இப்படியெல்லாம் போர் முடிந்த 7வது நாளில் தீர்மானம் இயற்றப்பட்டது மனித உரிமை ஆணையத்தில். ஐநாவின் வல்லுநர் குழு கொடுத்த அறிக்கையில் சொன்னார்கள், அந்த நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று பரிந்துரையில் ஒன்றாக கொடுத்தார். அது விவரம் இல்லாமல், போதுமான தகவல் இல்லாமல் அல்லது தவறான தகவலின் அடிப்படையில் நிறைவேற்றப்பட்டிருக்கிற தீர்மானம், அதை மீண்டும் பரிசீலனைக்கு மறுபரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார். அந்த குழு கொடுத்த அறிக்கை, உலக நாடுகளுக்கு ஒத்துழைப்போம் என்று சொன்னவர்கள், உலக நாட்டு அமைப்புகளுக்கு தேவையான ஒத்துழைப்பை கொடுத்து வந்தவர்கள், கொடுக்க போகிறோம் என்று சொன்னவர்கள் தான் ஐநாவின் குழு, ஐநாவின் பொதுச் செயலாளர் நியமித்த அந்த வல்லுநர் குழுவை கூட தன் நாட்டுக்குள் அனுமதிக்க மறுத்தார். அமைக்கப்பட்டது ஜூன் மாதம் அமைக்கப்பட்டது. பிப்ரவரி மாதம் வரைக்கும் கடித போக்குவரத்து, உங்க நாட்டில் வந்து பார்த்து விடுகிறோம் என்பதற்கு, போர் நடந்த பகுதிகளை, பாதிக்கப்பட்ட மக்களை, ஏற்பட்ட பாதிப்புகளை நேரில் காண்பதற்கு எடுத்த முயற்சிகள் எல்லாம் இவர் அனுமதி மறுப்பின் வழியாக மறுத்தது அந்த அரசு. ஆனாலும் அறிக்கை கொடுத்தார்கள். அந்த நாட்டுக்குள் செல்லாமல், அந்த நாட்டில் இருக்கிற ஆதாரங்களை திரட்டாமல் அறிக்கை கொடுக்கிற அளவுக்கு ஆதாரங்கள் ஐநாவிலே இருந்திருக்கிறது. அதை வைத்துத்தான் அறிக்கை கொடுத்தார்கள். இப்ப அறியாமல் நடந்ததல்ல, தெரிந்திருந்தும் அதன் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதை பலவிட பேசியிருக்கிறார். இப்ப நாம் போர்க்குற்றத்தை பற்றி பேசுகிறோம், பேசி வந்தோம். இனப்படுகொலை என்பதை பேச தவறிவிட்டோம் என்பதை பலரும் சுட்டினார்கள். அதை இனப்படுகொலை என்று சொல்லுங்கள். நடந்தது வெறும் போர்க்குற்றம் மட்டுமல்ல, சிங்களர்கள் மட்டுமே கொண்ட இராணுவம், தமிழர்கள் மட்டுமே இருந்த ஒரு குழுவைத்தான் கொண்டிருக்கிறது. அது இனப்படுகொலை இல்லாமல் வேறு என்னவாக இருக்க முடியும் என்று நாம் பேசினோம். சென்ற முறை வந்த தீர்மானம், ஐநாவில் அமெரிக்கா கொண்டு வந்த தீர்மானம், அது சில மாற்றங்களோடு திருத்தங்களோடு நீர்த்து போகச் செய்து நிறைவேற்றப்பட்டன என்பது உண்மைதான். கொண்டு வந்த தீர்மானத்தில் சொன்னார்கள், மனித உரிமை ஆணையத்தினுடைய ஆலோசனைகளை, அதனுடைய தொழில்நுட்ப உதவிகளை பெற்றுக்கொண்டு செயல்பட வேண்டும் இலங்கை அரசு என்று சொன்னார்கள். ஆனால் தீர்மானத்தை மாற்றி அமைத்தார்கள். டு அக்செப்ட் என்று சொன்ன வார்த்தையை மாற்றிவிட்டு in consultation with the concurrence of the government of Sri Lanka என்று மாற்றினார்கள். அவரோடு ஆலோசனை செய்துவிட்டு அவர்களுடைய ஒத்துழைப்போடு, அவருடைய ஏற்போடு, ஒத்துழைப்போடு இல்லை, ஏற்போடு தான் மனித உரிமை ஆணையமே செயல்பட முடியும் என்ற ஒரு சொல்லோடு தான் நிறைவேற்றப்பட்டது.
ஆனாலும் அதுதான் ஒரு விவாதத்தை உலக நாடுகள் மத்தியில் ஏற்படுத்தியது. பேசவாது தொடங்கினார்கள், பேசாதிருந்தவர்கள் பேசத் தொடங்கினார்கள். அடுத்து இப்போது ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. இப்போது தீர்மானத்தை கொண்டு வந்து மாற்ற வேண்டாமே என்பதால் இவர்களாவே அந்த சொல்லோடே கொண்டு வந்து விட்டார்கள். In consultation with concurrence of, இவங்களே எழுதிட்டாங்க. ஏன் கொண்டு வந்து அதை வேற திருப்பி இந்தியா சொல்லி மாற்ற வேண்டும், நாமே போட்டு விடுவோமே என்று போட்டு விட்டார்கள் என்று இருந்தாலும் கூட அதில் சில செய்திகள் மேலும் அதில் ஏற்றப்பட்டிருக்கிறது என்பது உண்மை. இடைப்பட்ட 19வது மனித உரிமை ஆணையத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் நடந்த முன்னேற்றங்களை பற்றிய அறிக்கை 22வது மனித உரிமை ஆணையத்தில் அறிக்கை அளிக்க வேண்டும் என்று கேட்டார்கள் மனித உரிமை ஆணையத்தின் தலைவரை. நவநீதம் பிள்ளை அவர்கள் இப்போது அறிக்கையை கொடுத்திருக்கிறார். அந்த அறிக்கையில் அவர் பல செய்திகளை சொல்லியிருக்கிறார். எதுவுமே நீ பண்ணல என்பதை நாகரிகமான சொற்களில் சொல்லியிருக்கிறார். எதற்கும் எந்த ஒத்துழைப்பும் கொடுக்கவில்லை இலங்கை என்பதை சொல்லியிருக்கிறார். ஆனால் அந்த அறிக்கையினுடைய இறுதியாக ஒன்றை அழுத்தமாக சொல்லி முடிக்கிறார்கள். எப்படி இருந்தாலும் என்ற அந்த அறிக்கையின் கடைசி சொல்லாக அவர் சொல்லுகிறார்கள், நான் எப்போதும் வலியுறுத்தி வந்ததைப் போல நான் மீண்டும் வலியுறுத்த விரும்புகிறேன் என்று சொல்லி, in this regard she reaffirms her long standing call for the independent and credible international investigation. நிகழ்த்தப்பட்ட குற்றங்களை குறித்து அது சுதந்திரமான ஒரு பன்னாட்டு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறேன் என்ற சொல்லோடு தான் அந்த அறிக்கையை முடிக்கிறார். சென்ற கூட்டத்திற்கு பின்னால் இடையில் நடந்த இந்த ஓராண்டு காலத்தில் முன்னேற்றம் எதுவும் இல்லை, அவர்கள் கொடுத்த உறுதிமொழிகளை நிறைவேற்றவில்லை, அதற்கான அவர்கள் எடுத்த தேசிய வேலை திட்டத்தில் அவர்களே சொன்ன உறுதிமொழிப்படி பல திட்டங்களை சேர்த்துக் கொள்ளவில்லை என்பதையெல்லாம் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, இந்த இடைப்பட்ட காலத்தில் மீண்டும் குற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன என்று சொன்னார்கள். இப்ப கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தில் இன்னும் சில செய்திகள் சேர்க்கப்பட்டிருக்கிறது என்பது போதாதென்றாலும் கூட மீண்டும் ஒரு முன்னேற்ற பாதையில் இது நடந்து கொண்டிருக்கிறது என்ற மனநிறைவோடு, வேறு வழியில்லாத மனநிறைவோடு நாம் அதை ஏற்றுக்கொண்டு அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் நாம் தொடர்ந்து செய்ய வேண்டியது என்ன என்று பேசப்படுகிற போதுதான், குற்றவாளி எப்போ அமெரிக்கா போன்ற நாடுவாக எந்த நாடாக இருந்தாலும் அதற்கு சில எல்லாருக்கும் சுயநலம் உண்டு. இப்ப இந்த மனித உரிமை ஆணையத்தை பற்றி பேசுகிற போது நாம் மகிழ்ச்சியோடு சொல்லிக் கொள்கிறோம், உலக மக்கள் விடுதலைக்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு பெரிய தத்துவமான மார்க்சிய தத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருந்த நாடுகளான, ஏற்றுக்கொண்டு ஆட்சியில் இருக்கிற நாடுகளான ரஷ்யா, சீனா, கியூபா ஆகியவை அந்த ஆணையத்தில் உறுப்பினராக இப்போது இல்லை என்பதை மகிழ்ச்சியோடு சொல்லிக் கொள்கிறோம்.
பாதிக்கப்பட்ட, அடிமைப்படுத்தப்பட்ட, உரிமை மறுக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் அவர்கள் உரிமைக்காக போராட வேண்டிய தத்துவத்தை கொண்டிருக்கிற அரசுகள் இந்த ஆணையத்தில் இந்த ஆண்டு இல்லை என்பதை நாம் மகிழ்ச்சியோடு கருதி கொள்ளுகிற அளவுக்குத்தான் எல்லா நாடுகளும் சுய நாடாக இருக்கின்றன. சோசியலிச நாடுகளே இப்படி இருந்தால் அமெரிக்கா போன்ற ஏகாதிபத்திய நாடு எப்படி இருக்க முடியும்? அவன் கொண்டு வந்த பயங்கரவாதத்திற்கு எதிரான போர் என்ற ஒரு சொல்லை வைத்துக் கொண்டுதான் ஈழத்தமிழனத்துக்கு எதிராக இவ்வளவு மோசமாக நடந்து கொள்ள முடிந்தது. இப்ப அந்த நாடு என்ன செய்யும்? போர்க்குற்றத்தை பற்றித்தான் பேசுகிறது, அதை பற்றி விசாரிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. அதனுடைய நோக்கம் என்னவாக இருக்கலாம் என்றால், இப்போ இருக்கிற தலைவரை நீக்கிவிட்டு இன்னொரு தலைமையை கொண்டு வந்து ஆட்சியில் அமரச் செய்யலாம் என்று கருதக்கூடும். உள்நாட்டிலே உருவாகி இருக்கிற இப்படிப்பட்ட தலைவர் ராஜபக்ஷ அந்த ஊர்லேயே வந்து அங்கேயே படித்து அங்கேயே உருவான தலைவர். அவன் ஐரோப்பிய நாடுகளில் கல்வி கற்ற அடிமைகளை தேடி கூட இருக்கலாம், அடுத்து ஒரு நல்ல அடிமையாக பிடித்து ஆட்சியில் அமர்த்து வைத்து விடலாம் என்பது கூட அவர் கருத்தாக இருக்கலாம், அமெரிக்காவின் கருத்தாக இருக்கலாம். ஆனால் ஒன்று, இந்த சர்வதேச விசாரணை என்பதை நாம் மீண்டும் மீண்டும் வலியுறுத்த வேண்டியிருக்கிறது. தோற்கடிக்கப்பட்ட மே 26ஆம் நாள் 2009ஆம் ஆண்டு சுவிட்சர்லாந்து கொண்டு வந்த தீர்மானத்திலே அதைத்தான் சொன்னார்கள். இலங்கை அரசே ஒரு விசாரணை குழுவை நியமித்து இந்த குற்றங்களை செய்தது யாராக இருந்தாலும் அவர்கள் நீதி முன் நிறுத்த வேண்டும் என்பதுதான் அந்த தீர்மானம். அதைத்தான் தோற்கடித்தது. இந்தியா உட்பட எல்லோரும் முயன்று தோற்கடித்தார்கள். அதைத்தான் சென்ற நிகழ்ச்சியில் நீ அமைச்ச குழுவையே வச்சு அது சொன்னதையாவது செய் என்ற அளவுக்கு போயிருக்கிறோம். இந்த சர்வதேச விசாரணை என்பது நடக்கிற போதுதான் போர்க்குற்றம், மனித குலத்துக்கு எதிரான குற்றம், இதுவரை பேசப்படாமல் இருக்கிற இனப்படுகொலை எல்லாம் வெளியில் வரும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா விசாரணை என்று வராமல் இருக்கிற வரை அது வர வாய்ப்பில்லை. இப்ப அவங்க போட்டிருக்கிற விசாரணை குழு அறிக்கை, அந்த LLRC அறிக்கையின்படி போட்டிருக்கிற நடவடிக்கை எதுவும் நமக்கு பயன் தரப்போவதில்லை. இப்போ தொடர்ந்து நாம் சுதந்திரமான சர்வதேச விசாரணை வலியுறுத்திக் கொண்டே இருப்போம். அதன் வழியாக இனப்படுகொலை என்பது நிறுவ முடியும் என்று நாம் நம்புகிறோம். எந்த நோக்கத்தோடு என்றால், இதன் வழியாக பாதிக்கப்பட்ட மக்கள், அழிவுக்கு உள்ளான மக்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்காதா என்ற நோக்கோடுதான். பொது வாக்கெடுப்பு என்று பேசப்படுகிற செய்தி உலகில் பல நாடுகளில் பல காலங்களில் பல காலகட்டங்களில் நடந்திருக்கின்றன. முதல் முதல் நமக்கு தெரியும், 1905 நார்வேவும் சூடனும் அவர்களே சுதந்திரம், அவர்களே பேசி தீர்த்து பிரிந்து கொண்டார்கள். வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் இருந்துக்கோம், போர் இல்லை, எதுவும் இல்லை. அதுல தொடங்கிய பொது வாக்கெடுப்பு ஏராளமான பொது வாக்கெடுப்புகளை சந்தித்திருக்கிறது, அண்மை காலம் வரை சந்தித்திருக்கிறது. இப்ப இலங்கை என்பது, இலங்கையில் ஈழம் என்பது எப்போதும் தனிநாடாக இருந்திருக்கிறது. வரலாற்றின் தொடக்கத்திலிருந்து தனிநாடு அதாக தமிழர்கள் ஆண்டு கொண்டிருந்திருக்கிறார்கள்.
அது போர்ச்சுகீசியர் ஆண்ட காலமாக இருந்தாலும் ஒல்லாந்தர்கள் ஆண்ட காலமாக இருந்தாலும் தனி நாடாகத்தான் இருந்திருக்கிறது. இந்தியா என்ற ஒரு நாட்டை இங்கு ஆங்கிலேயர்கள் உருவாக்கியதை போலத்தான் அங்கு இலங்கை என்ற ஒரே நாட்டை ஒற்றை அரசாக மாற்றியார்கள் பிரிட்டிஷ்காரர்கள். அப்போது இழந்து போனது அவர்களுடைய வரலாற்று ரீதியாக இருந்த இறையாண்மையை அப்போது இழந்தார்கள். அதை பெற வேண்டும் என்ற தீர்மானத்தை ஆயுதம் தாங்கி இவர்கள் எடுக்கவில்லை, விடுதலை புலிகள் எடுக்கவில்லை, யாரும் எடுக்கவில்லை. அறவழியில் பேசிய அரசியல் தலைவர்கள் எடுத்தார்கள். 76ஆம் ஆண்டில் எடுத்தார்கள், தீர்மானத்தை எடுத்தார்கள். அதற்கான ஒப்புதலை, வாக்கெடுப்பை மக்களிடமிருந்து பெற வேண்டும் என்ற ஒப்புதலை தொடர்ந்து 76இலிருந்து 2005 தேர்தல் வரைக்கும் பெற்றுக்கொண்டே வந்திருக்கிறார்கள். ஏற்கனவே நடந்து முடிந்துவிட்டது பொது வாக்கெடுப்பு என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். 76இல் சந்தை செல்வா நிறைவேற்றிய அந்த தனியீழ தீர்மானத்தை அவருடைய மறைவுக்கு பின்னால் நடந்த தேர்தலில் கூட மக்கள் பெருவாரியாக வாக்களித்து 90 விழுக்காட்டுக்கு மேல் வாக்களித்து ஆதரித்திருக்கிறார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பாக புலிகளின் தலைமையை தனியீழத்தை ஏற்றுக்கொண்டு போட்டியிட்டவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஒரு டக்ளஸ் தேவானந்தாவை தவிர தேர்தல் நடத்த விடாமல் வெற்றியடைந்தார்கள். இவர்களெல்லாம் தேர்தல் நடந்த இடத்தில் வெற்றியடைந்தார்கள். குடியரசுத் தலைவர் தேர்தலில் வாக்களிக்காதீர்கள் என்று சொன்னார்கள், யாரும் வாக்களிக்கவில்லை. நம்ம உலக அறிவாளிகள், தலை சிறந்த அறிவாளியான சோ எழுதினாரு, துப்பாக்கி முனையில் இவர்கள் வாக்களிக்க விடவில்லை என்று. மடையர்களுக்கு தெரியாது, இராணுவ கட்டுப்பாட்டில் தான் யாழ்ப்பாணம் நீண்ட காலமாக இருந்தது. அங்கு 1.2 விழுக்காடு மக்கள் மட்டும்தான் வாக்களித்திருந்தார்கள். இராணுவம் 94 90 இருந்து நிற்கிறது. அங்கு 11 ஆண்டுகள் நின்ற இடத்தில்தான் அந்த மக்கள் வாக்களிக்காதீர்கள் என்று சொன்னவுடன் வாக்களிக்கவில்லை. எனவே தனியீழ கோரிக்கைக்கு எப்போதும் தமிழீழ மக்கள் ஆதரவாக இருந்திருக்கிறார்கள். இப்போ வரலாற்று ரீதியாக இருந்த அந்த இறையாண்மையை புலிகள் தன்னுடைய ஆயுத பலத்தால் மீண்டும் ஒரு முறை வென்றெடுத்தார்கள். அதை இளையோர் அமைப்பு என்ற ஒரு அமைப்பு தொடங்கிய போது சொன்னார்கள், ஏற்கனவே இருந்தது ஹிஸ்டாரிக்கல் சவார்னிட்டி, இது ஏர்ன்டு சவார்னிட்டி என்று சொன்னார்கள். இவர்கள் மீட்டெடுத்தார்கள், புதிதாக இழந்து போனதை மீட்டெடுத்தார்கள் புலிகள். தங்களுக்கென ஒரு எல்லை, தங்களுக்கென ஒரு ஆட்சி. அதில் நீதிமன்றங்கள் இருந்தன, காவல்துறை இருந்தது, எல்லா நடவடிக்கைகளும் அரசு போல வங்கிகள் இயங்கின, எல்லாம் இயக்கினார்கள். அதற்கு மறைமுகமான ஒப்புதலும் உலக நாடுகள் கொடுத்தன. ஒரு பக்கம் ஒப்பந்தத்தில் இலங்கையின் அரச தலைவர் கையெழுத்திட்டால், இரு பக்கம் விடுதலை புலிகளின் தலைவர் கையெழுத்திட்டார். இரண்டு நாட்டு தலைவர்கள் செய்கிற ஒப்பந்தத்தை போல ஓஸ்லோவில் உட்கார்ந்து கொண்டு 2002ஆம் ஆண்டு இருவரும் கையெழுத்திட்டார்கள். ஒரு வழியில் அந்த நாடுகள் இரண்டு நாட்டு தலைவர்களிடம் ஒப்பந்தமாகத்தான் செய்து கொண்டார்கள். எல்லையை வகுத்தார்கள். நீ இந்த பக்கம் போகாது, நீ அந்த பக்கம் போகாத. புலிகள் ஆயுதம் இல்லாமல் இராணுவ கட்டுப்பாட்டு பகுதிகளுக்குள் போகலாம். இலங்கை இராணுவம் ஆயுதம் இல்லாமல் கூட புலிகள் கட்டுப்பாட்டு பகுதிக்குள் வரக்கூடாது என்று ஒப்பந்தம் கையெழுத்து போட்டார்கள்.
ஆக அது வென்றெடுக்கப்பட்ட இறையாண்மை. இப்போது வென்றெடுத்தவர்களை அழித்திருக்கிறார்கள், அந்த இறையாண்மை இல்லாமல் ஆக்கியிருக்கிறார்கள். இரண்டு தனித்த இனங்கள் என்பதை கூட இல்லாமல் செய்வதற்கான முயற்சியில் இலங்கை அரசு ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. குடியேற்றங்களை செய்கிறார்கள், அங்கிருக்கிற கலாச்சார சின்னங்களை அழிக்கிறார்கள், தமிழ் அடையாளங்களை இல்லாமல் ஆக்குகிறார்கள் என்பதை செய்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த இனப்படுகொலையை பற்றி சொல்லுகிற போது கூட நம்முடைய பொதுச் செயலாளர் விடுதலை ராஜேந்திரன் அவர்கள் சொன்னதைப் போல, அது இப்போது நடந்ததல்ல இனப்படுகொலை, அது விடுதலை பெற்ற நாளிலிருந்து நடக்கிறது, 48லிருந்து நடக்கிறது. 2009 முடிந்து விடவில்லை இனப்படுகொலை, இன்றைய நாள் வரை நடந்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியான இனப்படுகொலை நடந்து கொண்டே இருக்கிறது. அப்ப ராஜபக்சே மட்டும் அதில் குற்றவாளி இல்லை, இதுவரை இருந்த எல்லா ஆட்சியாளர்களும் இனப்படுகொலையாளர்கள் தான். விசாரணை என்பதை சந்திக்க போது ஒருவேளை இவராக இருக்கலாமே தவிர இதுவரை தொடர்ச்சியாகத்தான் நடந்திருக்கிறது. எனவே அந்த அமைப்பை சார்ந்த இளையோர் அமைப்பில் ஒரு முன்னெடுப்பை, ஒரு கோரிக்கையை வைத்தார்கள். எங்களுக்கு ரெமிடியல் சவானிட்டி வேண்டும் என்று சொன்னார்கள். இதுக்கு தீர்வாக எனக்கு ஒரு இறையாண்மை வேண்டும். எங்களுக்கு வரலாற்று இறையாண்மை இருந்தது, வென்றெடுத்த இறையாண்மை இருந்தது, இப்பொழுது எங்களுக்கு தீர்வான இறையாண்மை தேவையாய் இருக்கிறது என்பதை சொல்லியிருக்கிறார்கள். அதைத்தான் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். புலிகள் நடத்தியதை அல்லது அங்கிருந்த ஆயுத குழுக்கள் நடத்தியதை விடுதலை போர் என்று நாம் சொல்லுகிறோம். உலகம் சொல்லுகிறது அதை பயங்கரவாதம் என்று சொல்லுகிறது. அவர்கள் நம்பிக்கைப்படியே விட்டுவிடலாம், பயங்கரவாதம் வேண்டாம், சரி ஜனநாயகத்திற்கு வாருங்கள் என்பதுதான் பொது வாக்கெடுப்பு கோரிக்கை. அப்போது சொல்லிக் கொண்டிருந்தார்கள், இராணுவத்தால் தீர்வு காண முடியாது, அரசியல் தீர்வுதான் சரி என்று இலங்கை அரசு பேசிக்கொண்டே இருந்தது. ஆனால் அரசியலில் பேச்சுவார்த்தைக்கு தலைமை தாங்கியிருந்த தமிழ்ச்செல்வன் மீது குண்டு போட்டு விட்டு சொன்னார்கள், எங்களுடைய ஹிட் லிஸ்ட்ல முதல் ஆளை ஒழித்து விட்டோம் என்று பேசினார். இப்ப அரசியல் தீர்வுக்காக முயன்று கொண்டிருப்பவர் மீது குண்டு போட்டு விட்டு இவர்கள் சொன்னார்கள், இல்ல அரசியல் தீர்வுதான் வேண்டும் என்று சொன்னவர்கள் தான் அவர்கள். இப்போது உலக நாடுகளுக்கு நாம் சொல்வோம், ஆயுதப்போர் வேண்டாம் என்று சொல்லுகிறீர்கள், நாங்களும் ஒப்புக்கொள்கிறோம். ஜனநாயகத்தின்படி முடிவெடுவோம், யாருக்கு என்ன உரிமை என்பதை முடிவெடுங்கள், வாக்கெடுப்பு நடத்துங்கள், அந்த மக்களுடைய முடிவு என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் அந்த ஒவ்வொரு மக்கள் இனத்திற்கும் சுயமரியாதை, ஒரு சுய நிர்ணய உரிமை உண்டு என்பதை உலக நாட்டுகளுடைய எல்லா ஒப்பந்தங்களும் சொல்லுகின்றன, அறிக்கைகளும் சொல்லுகின்றன, பிரகடனங்களும் சொல்லுகின்றன. எனவே அதைத்தான் கேட்கிறோம். அந்த அடிப்படையில் தான் ஏற்கனவே சிலவற்றால் நிபந்தனைகளை, ஏன்னா மற்றவன் அவன் என்ன செய்வது என்பதற்கு இவன் தான் நிபந்தனை விதிப்பான். விடுதலை போராட்ட காலத்தில் சொன்னார்கள், ஊரா ஊராம் தோட்டத்தில் ஒருத்தம் போட்டான் வெள்ளரிக்காய், அதுக்கு என்ன விலைக்கு விற்கணும்னா காசுக்கு 2 விற்க சொல்லி காகிதம் போட்டானா வெள்ளைக்காரன் சொல்லுவான். அதுபோல மாண்டினிக்ரோவிலே வாக்கெடுப்பு நடந்தது. ஐரோப்பிய யூனியன் சொன்னது, வெறும் 51% இருந்தாலும் ஒத்துக்க மாட்டோம், 55வது இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
இவங்க நிபந்தனை விதிக்கிறான் அவன் நாட்டு விடுதலைக்கு. சரி, வாக்கெடுப்பு நடந்தது. 55.5 விழுக்காடு தான் மாண்டினிக்ரோ விடுதலைக்கு ஆதரவாக வாக்களிக்கப்பட்டது. அவ்வளவுதான். அவர்கள் வைத்த வரையறைக்கு மேல ஒரு 0.5 தான் வாக்களித்தார்கள் மக்கள். தனிநாடாகிவிட்டார்கள். கிழக்கு திமோரை பற்றி பேசுகிறோம். 78.5% மக்கள் தான் வாக்களித்தார்கள். ஆனால் ஈழத்தில் 76லிருந்து 2005 வரைக்கும் 95 விழுக்காட்டுக்கு மேலான மக்கள் தொடர்ந்து வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் நாம் இன்னொரு வாக்கெடுப்பு நடத்துங்கள் என்று சொல்லுகிறோம். இதே போதும் என்று விட்டுவிட்டு கூட அரசுகள், உலக நாடுகள் அறிவிக்கலாம். அவை அறிவிக்காது, நமக்கு தெரியும். குறைந்தது இதையாவது கோரிக்கையாக தொடர்ந்து வைப்போம். நீங்கள் சொல்லுகிற ஆயுத போராட்டம் வேண்டாம், வன்முறை வேண்டாம், அறவழியில் ஜனநாயக வழியில் உலகம் ஏற்றுக்கொண்டிருக்கிற முறையில் இதை வாக்கெடுப்பை நடத்துங்கள் என்று சொல்லுகிறோம். ஒரு பெரிய மக்கள் இனம், தொடர்ந்து நீண்ட காலமாக அரசை வைத்திருந்த இனம், நாம் பொது வாக்கெடுப்பு கேட்டோம். இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. பாக்லாந்து சிக்கலை பற்றி இப்போது நடந்து கொண்டிருக்கிற செய்தி. வெறும் 2800 பேர் வாழ்கிற ஒரு தீவு, அது இதுவரை பிரிட்டிஷ் ஆதிக்கத்தில் இருக்கிற தீவு அர்ஜென்டினாவுக்கு அருகில் இருக்கிறது. அது எங்களுக்கு சொந்தம் என்று அர்ஜென்டினா போய் உட்கார போக பாக்லாந்து மீது போர் தொடுத்தார்கள். இங்கிலாந்து போர் தொடுத்தது 82ஆம் ஆண்டு. இப்போ நாம் எல்லாம் படித்திருப்போம். இப்போ இருக்கிற இளவரசர் சார்லஸ் கூட அந்த படையில், அவரும் கப்பல் படையில் போனார் என்று அப்போது செய்தியெல்லாம் வந்தது. இப்போது ஒரு இதுவரைக்கும் பிரிட்டிஷுடைய ஆட்சியில் தான் இருக்கிறது. இப்போது முடிவெடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு வாக்கெடுப்பு நடந்து கொண்டிருக்கிறது. 2800 பேர் நீங்க இங்க அங்க இருக்கிறீங்களா, அர்ஜென்டினாவில் சேரீங்களா, தனியா இருக்கிறீங்களா, வாக்கெடுப்பு நடத்துகிறாங்க. வெறும் 3000 பேர் இல்லாத ஒரு மக்கள் கூட்டத்திற்கு வாக்கெடுப்பு நடத்தி அவர்களுடைய உரிமையை முடிவு செய்ய இந்த அரசு, இந்த உலகம் ஏற்றுக்கொண்டிருக்கிற போது, ஏன் லட்சக்கணக்கான மக்களை கொண்ட நீண்ட நெடுங்காலம் வரலாற்று காலத்திலிருந்து தனித்து வாழ்ந்து வந்த, தங்களுடைய ஆயுத பலத்தால் எதிரிகளை வீழ்த்தி தனியரசு அமைத்துக் கொண்ட ஒரு நாட்டினத்திற்கு ஏன் இருக்கக்கூடாது என்ற கேள்வியைத்தான் பொது வாக்கெடுப்பு என்ற பெயரால் நாம் முன்வைக்கிறோம். இது ஏற்கனவே பல நாடுகளில் பல வேளைகளில் நடந்திருப்பதுதான், பல காலகட்டங்களில் நடந்ததுதான். புதிதாக நாம் ஒன்று கோரிக்கை வைக்கவில்லை. ஆனால் இந்த கோரிக்கையை எல்லா மக்கள் மனதிலும் கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ஈழ விடுதலை போர் நடந்தபோது கூட நாம் உண்மையான ஈழச் சிக்கலை பற்றி மக்களிடம் கொண்டு சேர்க்கவில்லை. அதில் நாம் ஆதரவாக நின்றவரில் பல பேர் கூட அவருடைய போர்த்திறனை பாராட்டி கொண்டிருந்தார்கள். திரைப்படங்களில் ரஜினியின் சண்டையை பாராட்டுவதைப் போலத்தான் புலிகளின் சண்டையை பாராட்டினார்களே தவிர அதன் பின்னால் இருக்கிற நியாயங்கள், தனி இடத்துக்கான தேவைகள், இதை நாம் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க தவறி இருக்கிறோம்.
அந்த தவறு நிகழாத வண்ணம் மீண்டும் மக்களிடம் ஈழத்தின் நடப்புகளை, வரலாற்றை, ஈழப்போரின் தேவை இருந்ததை, இப்போது தனி ஈழம் தேவையாக இருப்பதை, அதற்கு வாக்கெடுப்பு, பொது வாக்கெடுப்பு என்கிற உலக நியாயத்தை எல்லாவற்றையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே இந்த கோரிக்கையில் உங்களோடு முன்வைப்பதோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர்களே, 7 மணிக்கு தொடங்கி 10 மணி வரை கருத்தரங்கம் என்று இங்கே குறிப்பிட்டதற்கு சரியான விளக்கமாக கருத்து செறிவோடு இது நடந்து முடிந்திருக்கிறது. மக்கள் மன்றத்தில் ஒரு பல்கலைக்கழக வளாகத்தில் நடக்குகின்ற கருத்து செறிவோடு அரசியல் ஆரவாரம் இல்லாமல், கைதட்டல் இல்லாமல், தமிழக அரசியலில் நடக்கின்ற போட்டிகளுக்கு இடமில்லாமல் இந்த கருத்தரங்கம் ஒரு தெளிவான வெளிச்சத்தை காட்ட வேண்டும், அதை நடத்த வேண்டும் என்று நாங்கள் விரும்பினோம். அந்த வகையில் இந்த கருத்தரங்கம் ஒரு முழுமையான வெற்றியை தந்திருக்கிறது என்பதில் நாங்கள் மனநிறைவடைகிறோம். தமிழகத்தினுடைய பொது மேடைகள் இப்படிப்பட்ட ஒரு சிந்தனை அரங்கங்களாக மாறுகிற போதுதான் தமிழன் உண்மையான ஒரு வலிமைமிக்க சமுதாயமாக உருவாக முடியும் என்ற கருத்தை சொல்லி இந்த கருத்தரங்கிற்கு இவ்வளவு நேரத்திற்கு பிறகும் காத்திருந்து பொறுமையோடு கருத்துக்களை கேட்ட தோழர்களுக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.